சந்தைகளில் குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய இந்த அன்னாசி பழம் செய்யக்கூடிய மாயாஜாலம் ஏராளம். இந்த பழம் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. அன்னாசி பழத்தில் உள்ள மெக்னீசியம் தாது பொருட்கள் எலும்பை உறுதிப்படுத்தும், இருதய பிரச்சனைகளை சீராக்குவது மட்டுமல்லாமல் இதை அளவோடு எடுத்துக்கொண்டால் மலச்சிக்கல் வராது என்று கூறப்படுவது அனைவரின் கவனம் ஈர்த்துள்ளது. மேலும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனையின்படி இதை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அலர்ஜி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது எனவும், இதை அளவுக்கு மீறி எடுத்தால் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம் எனவும், மேலும் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் இதை தவிர்ப்பது நல்லதென்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த பழத்தின் முக்கிய பலன் என்னவென்றால் இது ஸ்கர்வி மற்றும் புற்றுநோயை குணமாக்கும் ஆற்றல் கொண்டுள்ளது என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.